இன்னைக்கு கூட்டத்தில் திக்காம பேசணும். இட்லி கதை. மொதல் இட்லி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இட்லி சாப்பிட்டாரு. அப்புறம் பலூன் கதை, அப்புறம் போஸ்ட் ஓட்டணும். ஏய் வேலை செய்யறியா? ஏன் நீ இப்படி பண்ணினே இருக்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. எப்பா நீ என்ன பண்ணுக்கிற? நீ முதல்ல வெளியில போ, யாரோ கூட்டுன்னு வாங்க, போங்க வெளில போங்க. ஏமா நீ வாமா இங்க. நீ எல்லாமே ரெடி பண்ணிட்டியா?
தலைவரே, ஆ எல்லாமே ரெடி தலைவரே.
அசிரடி பிசிரடி எல்லாமே பண்ணினியா?
ஆ எல்லாமே எல்லாமே. ம் ம்.
சூப்பருமா. தம்பி ஏ என்னப்பா எல்லாமே முடிஞ்சிச்சாப்பா?
தலைவரே.
வேலைலாம் பக்காவா இருக்குல்ல?
ஆ முடிச்சு தலைவரே.
ஏ எனக்கு கேள்வி கேட்க விட்டுறாதீங்க ஒண்ணு.
ஆ சரிங்க தலைவரே.
ஆ ஐயோ பத்திரிக்கை இவனுங்கிட்ட மாட்டே கூடாதுன்னு நினைச்சேன் நான்.
சார் சார்
சார் சார் யாருக்கெல்லாம் சார் அழைப்பு விடுத்திருக்கீங்க?
சொல்லுங்க. கழக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுத்துருக்கோம். யாரும் இதுல வெளியில இருந்து வர முடியாது. அவங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை. ஏய் தலைவரோட அம்மா அப்பா வந்திருக்கிறாங்க, அம்மா வந்திருக்கிறாங்க, போய் கூப்பிடு. கார்ல வந்திருக்கிறாங்க பாரு, கூப்பிடு போ.
சார் அப்புறம் அந்த மாற்று கட்சியில வந்தவங்களுக்கு வந்து பதவி தரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை எழும்பியிருக்கேன் சார்.
வெளியாளுங்களுக்கு அலௌடு இல்ல.
அது எப்படி
மாற்று கட்சியில இருந்து யாரு வந்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி, கார்ல வந்தாலும் சரி, அவங்களுக்கு இங்க பதவி இல்ல. ஏ கார்ல அது வந்துக்கிறாரா, போய் கூப்பிடு. ஏன் இங்க நிக்கிற நீ? போ போ கூப்பிடு.
சார்? இப்போ ஊர் ஃபுல்லாக ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தோம் சார்.
என்ன
உங்க போட்டோ போட்டு முதலமைச்சர் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டிருக்காங்க சார். அது ஆமா உங்களுக்கு தான்.
எனக்கா எனக்கா நீங்க
ம்.
ஆமா சார், பார்த்தோம் பார்த்தோம்.
பாத்தீங்களா? எப்பா நீ போஸ்ட் ஓட்டுனியாப்பா எனக்கு?
இல்ல தலைவரே, நான்லாம் இல்ல தலைவரே.
யார் இடத்துல நீங்க யாரை வச்சுக்கிறீங்க? என் நீங்க அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கும். மேல துணைன்னு படிச்சீங்களா?
இல்ல முதலமைச்சர்னா
துணை முதலமைச்சர்னு இருந்தா சொல்லுங்க. தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க. அது விசமிகள் பண்றது, தேவையில்லாம பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
சரி
ம்
சார், ஏன் சார் இந்த கூட்டத்துக்கு வந்து திருவான்மியூர் சூஸ் பண்ணீங்க? நிறைய இடம் இருக்குல்ல.
பர்மிஷனே எங்களுக்கு கொடுக்கல. எங்கேயுமே பர்மிஷன் கொடுக்காம இன்னைக்கு தான் கொடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க பண்ணிருக்கிறோம். என்ன இப்போ நாங்க சிம்பிளா பண்றோம்.
சார்.
ம்
நீங்க வைக்கிற கூட்டத்தை வந்து இது சிட்டிக்கு அவுட்டர்ல வைக்க வேண்டியது தானே சார்? ஏன் சிட்டி சென்டர்ல வைக்கிறீங்க? திருவான்மியூர் எவ்வளவு பெரிய ஒரு சென்டரான இடம், அங்க வச்சிருக்கீங்க. நீங்க இது டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஸ்கூலுக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, பாதிக்கப்படுறாங்களே சார். நீங்க அந்த மாதிரி வெளில வச்சிருந்தா பிரச்சனையே இல்லையே.
இந்த கேள்வி எல்லா அரசியல் கட்சிக்குமே பொருந்தும், புரியுதுங்களா? என்னை வேலை செய்ய விடுறீங்களா? என்னை வேலை செய்ய விடுங்க, போங்கோ. என்னை வேலை செய்ய விடுங்க.
Thank you sir.
நீங்களும் போங்க, போங்க, முதல்ல போங்க போங்க.
ஆ சரி.
நீ வந்து இட்லி கதை பேசணும், அப்புறம் வந்து பலூன் கதை சொல்லணும்.
தலைவரே, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
என்ன என்ன படிக்க விடுறியா? இன்னைக்கு சோழ தெரியும் நான் என்ன பேச போறேன்னு இன்னைக்கு சோழ தெரியும். போ போமா போ.
ஆ.
பலூனை புடுங்கின்னு போயிட்டாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே வக்கீலை வச்சு பலூனை மீட்கிறோம். ம்.